அத்தனை திருக்குறள்களை அவர் எழுதியிருக்கிறார் என்றால் அவருக்கு முன்னால் வாழ்ந்த ஒரு சமூகம், அவர் எழுதுறதுக்கு முன்னாடி ஒரு சமூகம் வாழ்ந்திருக்கும்ல, அந்த சமூக அந்த கட்டமைப்பு, அவங்க வாழ்ந்த முறைகள், அதுல இருக்கக்கூடிய நிறை குறைகளை எடுத்துத்தானே அவர் வந்து திருக்குறளா கட்டமைச்சிருப்பாரு. இப்படியெல்லாம் இருக்கணும் ஒரு சமூகம், இப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு எடுத்து சொல்லியிருக்கிறார்ல, அது அதுக்கே ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் ஆச்சு. அப்போ அதுக்கு முன்னாடி ஒரு tamil சமூகம் எப்படிப்பட்ட ஒரு நாகரிகம், பண்பாடு, ஒரு முன்னேற்றமான ஒரு சமூகமாக வாழ்ந்திருக்கும் இல்லையா? அப்போ அப்பேற்பட்ட ஒரு thiruvalluvar ஒரு விஷயம் சொல்றாரு. அத ரெண்டாயிரத்திக்கு மேல, ரெண்டாயிரத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், ஆஹ் ரெண்டாயிரத்தி ரெண்டு அமெரிக்காவுல ஒரு ulaviyal ஆய்வாளர் இருக்கிறார். எமோஷனல் இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொல்லலாம் இங்கிலீஷ்ல, அதாவது தமிழ்ல வந்து நம்மளுடைய ஐம்புலன்களை அடக்குவது, அதுக்கான ஃபாதர் அவர் தான். எமோஷனல் இன்டெலிஜென்ட் அப்படிங்கிற ஒரு தியரி, ஒரு சைக்காலஜி, அதுக்கான ஃபாதர் வந்து டேனியல் கோல்மன் அப்படிங்கிறவர். அவர் ஒரு நாலு விஷயங்களை சொல்றாரு. Self awareness, self management, social awareness and relationship management. இதுதான் எமோஷனல் இன்டெலிஜென்ட்டுக்கான பேசிக் தியரியா அவர் கட்டமைக்கக்கூடிய விஷயம். இத நம்மளுடைய thiruvalluvar ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முன்னாடியே அழகா சொல்லிட்டாரு. அடக்கம் அமரர்கள் உய்க்கும், அடங்காமை ஆறு இருள் உய்த்து விடும். ஐம்புலன்களை, தன்னுடைய ஐம்புலன்களை அடக்கி ஆண்டாலே, அந்த எமோஷனலை வந்து பேலன்ஸ் பண்ண தெரிஞ்சிட்டாலே அவனுடைய வாழ்வியல் வந்து எப்பவுமே சுமூகமா போகும். அதை நம்மளுடைய thiruvalluvar ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு. அத டேனியல் கோல்மன் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஒரு தியரியை வெளியிடுறாரு. அவரு எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் சைக்காலஜிக்கு ஃபாதரா இருக்கிறாரு. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, நாம திருக்குறளையோ இல்ல திருமந்திரங்களையோ எடுத்து சொன்னோம் அப்படின்னா நம்ம ஆட்கள் கேட்க மாட்டோம். இதே யாரும் அமெரிக்க சைக்காலஜிஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு ஆய்வு கட்டுரைகள் போட்டிருக்கிறாரு அப்படின்னா, ஓ எஸ் கரெக்ட் அப்படின்ட்டு அதை ஏத்துக்குவாங்களே தவிர, அதற்கு முன்பாகவே நாம் வந்து எப்பேற்பட்ட ஒரு சமூகமாக வாழ்ந்திருக்கிறோம் என்பதை நாமளே உணர்றதில்லை. அதுதான் இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகள். இப்போ அங்கங்கே நாம் வந்து ஒரு தமிழர் சங்கம் அமைத்திருக்கிறோம். எதுக்காக அமைச்சிருக்கிறோம்? வயசானவங்க எல்லாம் பேசுறதுக்கா? இல்ல, அடுத்த தலைமுறைகள் இதை அப்படியே கொண்டு போகணுங்கிறதுக்காக. அப்ப அவங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் நாம யார் கொண்டு போறது? நாம கொண்டு போகணும். அதை அவங்க கேட்ச் பண்ணிட்டு அடுத்த தலைமுறைக்கு அவங்க பாஸ் பண்ணணும் இல்லையா? அப்பதான் அந்த கல்ச்சர் வந்து அந்த உயிர்ப்போட இருக்கும்.
இல்லைங்களா? அப்போ நீங்க இங்க வ- வந்திருக்கக்கூடிய அத்தனை தாய்மார்களும் பெற்றோர்களும் உங்களுடைய குழந்தைகளை தயவு செஞ்சு கூட்டிட்டு வாங்க. எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் கூட்டிட்டு வாங்க. ஏன்னா நான் கம்பராமாயணம்னா ரொம்ப இப்போ டூ கே கிட்ஸை தாண்டி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் கொண்டு போய் பேசணும் அப்படின்னா ஏமா ரொம்ப ட்ரென்ச்சா பேசாதமான்றுவான் இல்லையா? அப்போ அவனுக்கு ஏத்த மாதிரி ஒரு டியூன் பண்ணி கொஞ்சம் மசாலா கிசாலா தடவி கம்பராமாயணத்துல எடுத்து சொல்லுங்க, திருக்குறளை எடுத்து சொல்லுங்க. நீங்க அதிகமா என்ன பண்ணுவீங்க? ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளையும் வந்து ஒப்பிச்சிட்டோம் அப்படின்னா அது மிகப்பெரிய சாதனையா வந்து நம்ம பெருமை பீத்திக்கிறோம் இல்லையா? அதுல என்ன பெருமை இருக்கு? இதுக்கா வந்து thiruvalluvar வந்து கஷ்டப்பட்டு எழுதினாரு. அதுல ஒரு பத்து திருக்குறளாச்சும் உன் வாழ்க்கையில கடைபிடிங்கடா அப்படிங்கறதான அவருடைய நோக்கமா இருக்கும் இல்லையா? அதுதானே நம்மளுடைய தமிழர் வாழ்வியல் இல்லைங்களா?